வாங்க, நான் ஞாபகத்துக்கு ரெண்டு கல் எடுக்கிறேன்.
கதிர்காமம் மாணிக்க கங்கையில் நிற்கிறோம். இதான் மாணிக்க கங்கை. கதிர்காமம் முருகன் ஆலயத்தின் மாணிக்க கங்கை இதுதான் பாருங்க. தண்ணி இப்போ நீர் வரத்துலாம் குறைவாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இப்ப விலை கூடின கல்லும் இருக்கு. விலை கூடின கல்லு.
கதிர்காமம் மாணிக்க கங்கையின் சோ வா வா வா.
இங்க பாருங்க, மீன் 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 மீன்.
மீன் மீன் பிடிக்கிறதா நிற்கிறேன்.
அப்படியே அந்த ஓரமா போய் அப்படியே போகுங்க.
ஏ ஜீன்ஸ் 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 எடுத்து விடு, ஜீன்ஸ் எடுத்து விடு. வா வா. பாட்டா கலவெல்லாம் தானே இதால் போகலாமாடா?
ஓ வாங்க, இதுக்கால போங்க.
ஓ நில்லுவா நில்லுவா.
இதுக்கால போகாம அதுக்கால போங்க, இதா இருக்கும். வாங்க,
சரி நில்லு.
இந்த எல்லாம் தண்ணி.
இதான் கதிர்காமத்தின் மாணிக்க கங்கை பாருங்க. இதான் மாணிக்க கங்கை, கதிர்காமத்தின் மாணிக்க கங்கை, கதிர்காமம் முருகன் ஆலயத்தின் மாணிக்க கங்கை பாருங்க. தோற்றத்தை பாருங்க.
வாங்க.
கீழே கவனம். கதிர்காமம் முருகன் ஆலயத்தின் மாணிக்க கங்கை புனித கங்கையாக இலங்கையில் இருக்கின்றது. இது மாணிக்க கங்கை என்று அழைக்கப்படுகிறது. ஸோ தம்பி சைதால் நில்லு வார் போவோம். கதிர்காமம் முருகன் ஆலயத்தின் மாணிக்க கங்கையின் வெளிப்புற தோற்றம், உட்புற தோற்றம். என்ன நிச்சயம் இறங்க போறீங்களா?
இறங்கி அங்கால வந்தா என்ன?
ஓ போவோம் போவோம். வாங்க வாங்க வாங்க. கவனம் பாட்டோட இறங்கலாமா?
இறங்கினா இதாகும். அப்படி இறங்கலாம்.
எப்படி ஃபோனை அப்படி வீடியோ பிடிங்க. இப்படி மறைக்காது, இதை மறைக்கக்கூடாது.
நான் எப்படி வீடியோ?
இப்படி இப்படி பிடி, நான் வரேன். பா இதை கலட்டிட்டு பாடாது இது எடுக்கிறேன். இப்படி புடிடா, இப்படி புடியண்டா. இப்படி வெளியில் வாரேன். இங்கே வந்தால் கால் நனைஞ்சி போனா தான் அதுக்குரிய புண்ணியத்தன்மை விளங்கும். வாங்க.